Hello viewers, Siragadikka Aasai new promo. Rohini கிட்ட விஜயா சண்டை போடுறாங்க. எல்லாரை விட நான் தானே உன்னை அதிகமாக நம்பினேன், ஆனால் நம்பினதுக்கு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டு இல்லை ஆண்டி சொல்கிறத கேளு, போதும் நிப்பாட்டடின்றாங்க. இனியும் நீ சொல்கிறத கேட்கறதுக்கு நான் என்ன முட்டாளே நினச்சிட்டு இருக்கியான்றாங்க. நம்பினல அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்புன்ட்டு நினச்சி கவலைப்பட வச்சுட்டடின்றாங்க. ச்சே, இந்த அளவுக்கு கூட மோசமாக கேவலமாலாம் யாராச்சும் இருப்பாங்களா என்னன்றாங்க. அந்த இடத்துல ரோகிணி எவ்வளவோ பேசுகிறாங்க, ஆனால் அப்பயுமே விஜயா கேட்கறதுல விஜயா வந்து ரோகிணியை திட்டிக்கிட்டே இருக்காங்க. அது ரோகிணிக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்குது. ஆண்டி என்ன ஆண்டி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா, நான் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன்டி, நான் ஏன் உன்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லி பயங்கரமாக அந்த இடத்துல சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வாங்க. மனோஜ் இருந்துட்டு அம்மா அப்படின்றாங்க. டேய் என்ன பொண்டாட்டி கூட சேர்ந்து கூத்தடிச்சிட்டு இருக்கியா, அவளை வெளியே போக சொன்னால் உனக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீ வெளியே போடா அப்படின்றாங்க. உடனே மனோஜ் எதுவுமே பேசுறதில்ல. இது இது மாதிரி விஷயத்த மறைச்சிருக்கா, நீ என்னெல்லாம் விஷயத்தப்பா மறைச்சிருப்பான்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு ரோஹிணி நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி பார்க்கலாமா, உன் மேல நம்பிக்கை வச்சோம், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டியம்மா அப்படின்ட்டு எல்லாருமே ரோகிணியை வந்து கேள்வி கேட்குறாங்க. ரோகிணியால் பதில் சொல்ல முடியாத ரொம்பவே தயங்கிட்டு கஷ்டப்படுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.